கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமையுண்டாவதாக. இந்த நாளிலும் endhevanumnaanum என்ற நிகழ்ச்சியின் மூலமாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளுக்கான தேவ வார்த்தை, எதற்கும் கலங்காதுங்க, உனக்கான திட்டம் தேவன் ஏற்கனவே ஏற்படுத்தி விட்டார். உங்களுக்கான திட்டத்தை கர்த்தர் உருவாக்கி வைத்து விட்டார். கலங்க வேண்டாம். 1 சாமுவேல் 16:12 பாருங்க. 1 சாமுவேல் 16ஆவது அதிகாரம் 12வது வசனத்துல பாருங்க. ஆள் அனுப்பி அவனை அழைப்பித்தான். அவன் சிவந்த மேனியும் அழகிய கண்களும் நல்ல ரூபமுள்ளவனுமாயிருந்தான். அப்பொழுது கர்த்தர், இவன்தான், நீ எழுந்து இவனை அபிஷேகம் பண்ணு. உங்களை சூஸ் பண்ணி ஒரு திட்டம் வகுத்துட்டார். அதனால உண்மை இல்லாத அரசன் சவுலை கீழே தள்ளிவிட்டு ஒதுக்கப்பட்டு புறம் தள்ளப்பட்டு மகன் என்று பாராமல் ஒதுக்கப்பட்ட தாவீது அடிமைகளோடு இருக்கிறான், வேலையாட்களோடு தங்குறான். அவனை கர்த்தர் சூஸ் பண்ணிட்டார். நான் சொல்றேன், யார் உங்களை புறந்தள்ளினார்களோ, எந்த இடத்துல சபையில இருந்தாலும் சரி, வெளியே இருந்தாலும் சரி, அலுவலகத்துல இருந்தாலும் சரி, இன்னைக்கு உங்களுக்கு ஆள் வருதாங்க, உங்களை கூட்டிட்டு போவாங்க, உயர்த்தப்படுகிறீங்க. எப்படி மொர்தெகாய் ஒரே நாள்ல சிம்மாசனத்துல குதிரைக்கு மேல ஏற்றப்பட்டது போல உங்களுக்கு ஒரு உன்னத பதவி உயர்வு உங்களை தேடி வருகிறது. ஆள் அனுப்பில வர சொன்னார். ஒரு பெரிய அபிஷேகம் ராஜாவாக. சகோதரர்கள் பார்த்து கலங்குறாங்க. மதிக்கப்படாத சகோதரர்கள் இன்று தாவீதை கனம் பண்ணுகிறார்கள். புறந்தள்ளப்பட்ட யோசேப்பு சகோதரர்கள் அவனை வணங்குகிறார்கள். இதே போல உங்கள் தலை உயர்த்தப்படும், நீங்க உயர்த்தப்படுவீங்க. உங்களை எதிர்த்தவன் தாழ்ந்து போவான். உன்னத இடத்துல கர்த்தர் உங்களை கொண்டு வைக்க திட்டம் பண்ணிட்டார், செய்து முடிக்க போகிறார். அனுபவிங்க, கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். எங்கள் நல்ல தகப்பனே, இந்த நாளின் ஆசீர்வாதத்துக்காக வருகிறோம். நல்ல வார்த்தை சொல்லி இருக்கிறீங்க ஐயா. சத்துரு தோற்று போவான், உன் தலை உயர்த்தப்படும், உனக்கான திட்டம் வகுக்கப்பட்டு விட்டது. அந்த திட்டம் செயல்படுத்தும் நாள் இந்த நாள். இன்னையிலிருந்து கர்த்தர் அநேகர் புதிய வேலையை எதிர்பார்க்கிறாங்க. ஆண்டவரே, வெளிநாடு ஆண்டவர் ட்ரை பண்றாங்க. நல்ல ஒரு கால சூழ்நிலையில போகணும்னு நல்ல ஒரு உயர்ந்த இடத்தை அவங்க தரிசிக்க ஆயத்தமாகறாங்க. கொடுத்து மகிழச் செய்வன் நல்ல பிதாவே, ஆமென்.